நாளைக்கு தமிழ்நாடு முழுவதும் TNPSC Group 4 exam வந்து நடக்குது. இந்த எக்ஸாமுக்கு என்னென்ன வேணுன்றதெல்லாம் நீங்கள் எடுத்து வச்சிட்டீங்களா? நான் சொல்லக்கூடியதெல்லாம் நீங்கள் இப்போ பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் exam வந்துட்டு நீங்கள் அட்டன் பண்ண முடியும். சரி, வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா TNPSC Group 4க்கான ஹால் டிக்கெட்டை நீங்கள் இன்னும் டவுன்லோட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு நைட் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குங்க. எப்போ வேணாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிடலாம். பண்ணிட்டு முடிஞ்ச வரைக்கும் ஹால் டிக்கெட் மட்டும் என்ன பண்ணுங்கள், 2 பிரிண்ட் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இதில் வந்து ஃபோட்டோ வந்துட்டு மிஸ் மேட்ச் ஆயிருக்கா இல்லை ஃபோட்டோ இல்லாமல் வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அப்படி இருந்ததுன்னா நீங்கள் ஒரு ஒயிட் பேப்பரில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டி சைன் பண்ணிடுங்க. அடுத்ததாக ஒரு ID proof, government ID proof வேணும். அதாவது Aadhaar card, PAN card, driving licence, voter ID, passport, இதில் ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப் வந்துட்டு நீங்கள் கட்டாயம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது வந்து உங்களுக்கான exam சென்டர் எங்கே அப்படிங்கிறது நீங்கள் வந்து ஹால் டிக்கெட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்ச லொக்கேஷனாக இருந்தால் பரவாயில்ல. ஒருவேளை உங்களுக்கு அந்த லொக்கேஷன் தெரியல அப்படின்னும் போது அந்த ஹால் டிக்கெட்டில் இருக்கக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணுங்கள். உங்களுக்கான லொக்கேஷன் வந்து அதில் தெரிஞ்சிடும். அப்படி இல்லைனா பின்கோடை வச்சு நீங்கள் அந்த லொக்கேஷனை செக் பண்ணிக்கோங்க. அப்படியும் தெரியல அப்படின்னாக்கா அது எங்கே இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஃபோன் பண்ணி கூட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நேரம் தவறாமையே கடைப்பிடிச்சு காலையில் 8:30 மணிக்கெல்லாம் நீங்கள் exam சென்டரில் இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்படிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் இந்த குரூப் எக்ஸாமை ஈஸியாக நம்ம வந்து அட்டன் பண்ணிக்க முடியும். டென்ஷன் ஆனீங்கன்னாக்கா நிறைய ஆன்சர்ஸ் மறந்துடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நேரம் தவறாமையே கடைப்பிடிங்க. சரி, என்னென்னலாம் கொண்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில், ஹேண்ட் கர்ச்சீஃப், அதுக்கப்புறம் கேட்ஜெட்ஸ், அதாவது மொபைலு, ஸ்மார்ட் வாட்ச்சு, கால்குலேட்டர், இதெல்லாம் வந்து நீங்கள் கொண்டுட்டு போகக்கூடாது. OMR ஷீட்டில் வந்துட்டு நம்ம ஆன்சர் வந்து ஃபில் பண்ணும்போது அதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக்ஸ் ஏற்பட்டுச்சு இல்லை ஆன்சர் தப்பாக பண்ணிட்டோம் அப்படின்னா ஒயிட்னர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கட்டாயம் அதை நீங்கள் தவிர்த்திடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.